அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பார்த்திபன். புதுச்சேரி உழவர்கரை நகராட்சி ஆணையர் சுரேஷ்ராஜ் அவர்களுக்கு நம்முடைய மனமார்ந்த நன்றியும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த காணொலியை எல்லாருமே ஷேர் பண்ணுங்க. இது புதுச்சேரியில் இருக்கிற ஒவ்வொரு ஆணையர் அவர்களுக்கும் மற்ற அதிகாரிகளுக்கும் போய் சேரணுங்கிறது நம்முடைய கனிவான வேண்டுகோள். காரணம் என்னன்னா, புதுச்சேரியில உழவர்கரை நகராட்சிக்கு உட்பட்ட ஆணையர் அவர்கள் சுரேஷ்ராஜ் அவர்கள் ஒரு அறிவிப்பு ஒன்று விட்டிருக்கிறார். என்ன அறிவிப்புனா, இறந்தவர்கள் சடலங்களை சுடுகாட்டுக்கு செல்லும் போது அந்த வாகனத்தில் மீது சவ ஊர்தியில் இருக்கும் மாலைகளை எடுத்து அந்த உறவினர்கள் செல்லும் போது இளைஞர்கள் மது போதையிலோ இல்ல நார்மலாகவோ அந்த மாலைகளை சுருட்டி எறிவது, சாலைகளில் ஓரம் வீசுவது, மின் ஒயர்களில் வீசுவது என்ற ஒரு தவறான செயல்களில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தார்கள். இது நம்ம எல்லாருக்குமே சட்ட ரீதியான குற்றம் என்பது தெரிந்தும் ஆனால் யார் கேட்பது என்ற ஒரு பெரிய நெருக்கடியில் அனைவரும் அமைதியாக இருந்த ஒரு நேரத்துல ஒரு சிறந்த முறையில செயல்பட்டு அவர் ஒரு ஆணையை பிறப்பித்திருக்கிறார். இது வந்து நான் தகவலா நியூஸாக தான் பார்த்தேன். அதை தான் மக்களுக்கு தெரிவிக்கணுங்கிறதுக்காக இந்த காணொலி. சவ ஊர்தியில், அதாவது இறுதி ஊர்வலம் செல்லும் பொழுது அந்த மாலையை அநாகரிகமாக எடுத்து வீசினால் அந்த இறந்தவர் குடும்பத்திற்கு இறந்தவருக்கான இறப்பு சான்றிதழ் வழங்கும் போது கண்டிப்பாக அவர்களுக்கு அபராதம் விதிக்கப்படும் என்ற ஒரு அறிவிப்பை விட்டிருந்தார். அந்த மாலைகளை சுடுகாட்டில் ஒரு ஓரமாக எடுத்து வைக்க வேண்டும் என்று ஒரு அறிவிப்பையும் கொடுத்திருந்தார். இது உண்மையிலேயே ஒரு பாராட்ட வேண்டிய தக்க விஷயம். சராசரியாக கடந்து செல்லும் அதிகாரிகள் இருக்கிற இடத்துல இப்படி ஒரு சிறப்பாக செயல்பட்ட ஆணையர் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இது ஒரு சிறந்த முயற்சி. அப்படி செய்கின்ற நேரத்துல அந்த குடும்பத்தார்கள் ஒரு கட்டுப்பாடோட இருப்பார்கள் என்று நம்ம நம்புகிறோம். இது வந்து சுற்றுச்சூழலுக்கு ஒரு பாதுகாப்பு ஏற்படுத்துங்கிறத நம்ம ஒரு உறுதியா நம்பலாம். மற்றவர்களுக்கு, அதாவது பொதுமக்களுக்கும் வாகன ஓட்டிகளுக்கும் இடையூறு ஏற்படுத்தாதுங்கிறதுனால இந்த பதிவு வேலை செய்யாம அமைதியா கடந்து போற எத்தனையோ ஆணையர்களுக்கு மத்தியில இப்படி ஒரு சிறப்பான முடிவெடுத்த சுரேஷ்ராஜ் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளும் பாராட்டுகளும் தெரிவித்துக் கொள்கிறேன். வீடியோ அதிகமா ஷேர் பண்ணுங்க. இது சம்பந்தப்பட்டவர்களுக்கு போய் சேரணுங்கிறது என்னுடைய கனிவான வேண்டுகோள். நன்றி, வணக்கம். மக்களுக்காக நானும் போராளி பா. பார்த்திபன்.